ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் K R rider six nine six one YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம subscriber ஒரு ஆள் வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன டாஸ்க் மட்டும் கொடுத்துருக்காப்புல. என்னென்னா, உங்கள் ஊரில் கரடி தாக்கின பிளேஸ் இருக்குல்ல ப்ரோ, இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் அந்த இடத்த போய் எனக்கு ஒரு பத்து மணிக்கெலாம் வீடியோ எடுத்து போடுங்க ப்ரோ. அது நைட்டாக பகலான்னு அவர் தெளிவாக நமக்கு சொல்லலை. இருந்தாலும் நாம் செய்கிறது செஞ்சு தான் ஆகணும்னு நைட்டு பத்து மணிக்கே கிளம்பிட்டோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாக வாட்ச் பண்ணாலே எனக்கு போதும். நம்ம பத்து மணிக்கு அந்த டாஸ்க்கை முடிக்கணும்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ மணியை பார்த்துக்கோங்க, ஒன்றுக்கு மூணு செல் இருக்குது. மணி பத்து நாலு. ஆன் பண்ணல ஆன் பண்ணல மணி வந்து கரெக்டாக பத்து நாலு. எல்லாமே நெட் டைம் தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பதினஞ்சாம் தேதி பன்னெண்டாவது மாதம். இப்போ நம்ம இந்த டாஸ்க்கை வந்து கன்ஃபார்மாக முடிக்கிறோம். சேஸ் அடிச்சுக்கிட்டு தான் கன்ஃபார்மாக இந்த டாஸ்க்கை நம்ம முடிச்சுட்டு தான் வரணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரெக்டாக பத்து பத்துக்கெலாம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். என்னென்னா, அந்த டாஸ்க் வந்து நம்ம சேனல் வந்து டாஸ்க் சேனலே கிடையாது. <clears throat> நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து மொத்தத்திலே வந்து ரைடிங் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம subscriber நமக்கு எல்லா வீடியோக்குமே வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி நம்ம வீடியோ தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுறாங்கிறதுனால தான் அவர் கொடுத்த அந்த டாஸ்க்கை நம்ம முடிச்சே ஆகணும் தான். இப்போ நம்ம ஒயின் ஷாப்பை தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த இடத்த நான் வந்து இஞ்சி பை இஞ்சாவே காட்டுறேன். ஏன்னா எங்கள் ஊருக்காரங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே இது வந்து கரெக்டான இடமான இது. கல்யாணபுரத்துலேருந்து ரெண்டு ரோடு பிரியுது. அதில் நம்ம சிவசேனா ரோட்டில் தான் போகிறோம். ஏன்னா அங்கேருந்து அந்த கரடி தாக்குன இடம் வந்து பக்கம். அதனால் இதுதான் எங்களுக்கு பெட்டராகவும் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு லெஃப்ட்டில் போய் நேராக சேலப்பர் கோயில். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சேலப்பர் கோயில். மணி வந்து கரெக்டாக இங்கே நாங்கள் வரும்போது பத்து பதினஞ்சு என்னமோ ஆயிடுச்சு. சேலப்பர் கோயிலேருந்து அடுத்து நம்ம போகிற இடம் வந்து புதுக்குடியிருப்பு. எப்படின்னா புதுக்குடியிருப்பு கிராசிங்குள்ளே இந்த கோயில் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால் இந்த புதுக்குடியிருப்புக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். புதுக்குடியிருப்புலேருந்து அடுத்து நம்ம போகக்கூடியது பங்களா குடியிருப்பு. பங்களா குடியிருப்புலேருந்து ரைட் கட் பண்ணியே ஆகணும். ஏன்னா ரைட் கட் பண்ணால் தான் அந்த இடத்துக்கு நம்ம பிளேஸ்க்கு போக முடியும். பெத்தாம்பிள்ளை குடியிருப்புங்கிற ஊருக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸு. இதை தாண்டி நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நான் வேறு யாருக்காக பண்ணுறோம்னா, என் subscriber அவர் கேட்ட அந்த ஒரு வார்த்தைக்காக தான். இப்போ நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இன்னும் இதுக்கப்புறம் நம்ம வண்டியில் வந்து கொஞ்சம் லைட் பவர் வந்து கம்மி தான். அதனால் இது வந்து அங்கேயே ஸ்ட்ரீட் லைட்லாம் போட்டிருக்காங்க. எப்படின்னா போகிற வழியிலே இப்போ வந்து இந்த கரடி அட்டாக்கு அப்புறம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அக்யூரேட்டாக தெரியல. இந்த இடத்துக்கு நாம வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நைட்டு ட்ராவல் நம்ம பண்ணதில்லை. இது வந்து நம்ம அங்கேருந்து நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னால் ஏசப்பா கோயில், அவருக்கும் ஒரு கும்பிட.
மணி கரெக்டாக பத்து பதினேழு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நம்ம வந்து இப்போ அந்த கரடி அட்டாக் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே நிற்கிறோம். ஏன்னா இந்த இடத்துலேருந்து இங்கே வந்து ஃபாரஸ்ட் வந்து ஆரம்பிச்சிடும். இதுக்கு பக்கத்தில் எந்த ஒரு வீடுமே கிடையாது. ஆனால் ஸ்ட்ரீட் லைட் நல்லாவே போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் தப்பிச்சோம். இப்போ அந்த இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னா இந்த இடத்துல நல்லா அந்த வீடியோவை நீங்களே கேளுங்க. நம்ம பயல்களும் பயந்தது எல்லாமே இருக்கும். அது போக இந்த டாஸ்க் வந்து நம்ம முடிச்சிட்டோங்கிறது தான் எனக்கு பெஸ்ட்டு எனக்கு. ஏன்னா இதில் எங்களுக்கு வந்து பயம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி இங்கே தான் நம்ம வந்து அந்த தோட்டத்தில் வேலை பார்த்தோம்னு நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். அதுவும் கூட இது கரெக்டாக மணி இப்போ வந்து பத்து இருபது. அவர் பத்து மணிக்கு வர சொல்லியிருந்தார். சாரி, நம்மளால் ஒரு இருபது நிமிஷம் லேட் ஆயிடுச்சு.
ஆனால் என்ன பத்து இருபதுக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வருஷத்துக்கு முன்னால் மூணு பேரை கரடி தாக்குன பிளேஸு. இப்போ வர இந்த இடம் வந்து அப்படியே தான் இருக்குது. இதுக்கு அடுத்து போகிறதுக்கு வந்து அவர் நமக்கு டாஸ்க் கொடுக்கல. மொத்தத்தில் இந்த இடத்து வரை தான் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நம்ம கரடி தாக்குன இடத்துக்கே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம பயல்க போட்ட அலப்பறையை வேணால் நீங்களே கேளுங்களேன்.
கரடி இப்போ நைட்டு டின்னர் சாப்பிட்றீங்களா நீங்கள் வேற.
வண்டியை திருப்பி.
ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், பயப்படலனாலும் பயந்தா மாதிரி காட்டிக்கோ. இல்லன்னா தெரியாதனமா உன் கழுத்தே என் டூல்ஸ்ல மாட்டிக்கோ. வேணா நான் இருக்கிற இடத்துல இருந்து உன் லொகேஷனை மாத்திக்கோ. பாட்டில் பம் பறந்தா நான் பொறுப்பில்ல, வீட்டுல கேட்டல சாத்திக்கோ. நான் விளம்பரம் ஒரு சொரா கூட்டம் வெறியில வெயிட்டிங் ஃபார் கலவரம். என் கையை முறுக்கி என் கண்ணு செவந்த அந்த சண்டை சீனுக்கு மழை வரும். ஆப்ஸ் மேல ஒரு செவப்பா இருக்கும், காப்ஸ் வந்தாலும் கிளைமேக்ஸ் நடக்கும். என்னன்னாலும் என் கொடி என் ஊர்ல நிரந்தரமா பறக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக அவங்க கொடுத்த டாஸ்க் மட்டும் இல்லை, அங்கே போய் நம்ம ஒரு டான்ஸுமே போட்டுட்டு வந்துட்டோம். என்னென்னா இது நம்ம ஒரு கேட்டுக்கிட்டதுக்காக தான் நம்ம பண்ணியிருக்கோம், மற்றபடி எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போயிட்டு வரேன். Bye bye friends.